கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மசனியின் கடைசி நூறு நாட்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சனிபகவான் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு ஜென்மசனி காலகட்டமாக கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதத்திலிருந்து உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபது ஜனவரி மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்திலிருந்து பிரச்சனைகளிருந்து கொண்டே இருந்திருக்கும். என்றாலும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதம் முதல் மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதாவது உங்களுடைய மனதளவிலும் உடலளவிலும் தற்போது மிகப்பெரிய அளவில் பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் தோல்விகளும் தொந்தரவுகளும் சிக்கல்களும் நிறைந்திருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் இழுபறியாக இருக்கும். எதை எதிர்பார்த்தாலும் ஏமாற்றமே மிஞ்சும். இவ்வாறான மேலும் பல கஷ்ட நஷ்டங்களை இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு மாறுமா என்று கேட்டால் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜென்மசனியின் தொந்தரவுகளும் தொல்லைகளும் விரைவில் நீங்கவிருக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் விலகுகிறது. உங்களுக்கு ஜென்மசனியின் தாக்கங்கள் மறைந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நீங்கள் முழுவதுமாக விடுபட முடியும். ஏனெனில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டு பாதசனியாக இருக்கும் காலகட்டத்தில் ஜென்மசனி போல மிகப்பெரிய அளவிலான தாக்கங்கள் அதிகமிருக்காது. இந்த ஜென்மசனியின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் இன்னும் மூன்று மாதங்கள் மட்டுமே இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஜென்மசனி என் கடைசி காலகட்டம் என்பதால் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இப்போதிலிருந்தே இருக்காது. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து இருந்திருப்பீர்களென்றால் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். விஷக்காய்ச்சல்கள் வந்திருந்திருக்கும். உடலில் சோம்பல், அசதி, எந்த விஷயத்திலும் ஆர்வமில்லாத நிலை, எங்கு சென்றாலும் தடை, எதை செய்தாலும் தோல்வி என அனைத்தும் இருந்திருக்கும். மனரீதியாக மிகப்பெரிய அளவிலான குழப்பு நிலை இருந்திருக்கும். ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெள்ளத்தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஏனெனில் ஜென்மசனி காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுக்கு அதிக அளவிலான அனுபவ பாடங்களை கற்பித்திருப்பார். ஜென்மசனி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் யார், உங்களுடைய வாழ்க்கை என்றால் என்ன, நீங்கள் ஏன் பிறந்தீர்கள் என்ற முழுமையான அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பதப்படுத்தப்பட்டு இருப்பீர்கள்.
என்றாலும் கும்பம் ராசிகாரர்களாகிய நிறைய பேருக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம் நடந்தேறும். ஜென்மசனி காலகட்டங்களில்தான் பல பேருக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலை கிடைக்கும். மேன்மைகள் கிடைக்கும். ஆனாலும் பல்வேறு விதங்களான தொந்தரவுகளும் கஷ்ட நஷ்டங்களும் இருக்கும். ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்திருக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் அதிக அளவிலான தடைகளையும் தாமதங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். இப்படிப்பட்ட பல்வேறு விதங்களான தடை தாமதங்கள் சிக்கல்களை தாண்டி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வருகிறது. இந்த ஜென்மசனி காலகட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியோடு முடிகிறது. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கட்டாயமாக உண்டு. தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களைப் பற்றி தேவையில்லாத வீண்வதந்திகள் பரவுவதற்கான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். தேவையில்லாத அவப்பெயர்களும் அவமானங்களும் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருந்த சொத்து சுகங்கள் அனைத்தையும் இழந்து மற்றவர்கள் இடம் கையேந்த வேண்டிய நிர்பந்தங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி நேரங்களில் உத்தியோகத்தில் இருந்தவர்களுக்கு பதவி குறைப்புகளும் உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றங்களும் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தை நிர்பந்தமாக இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும். நீங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இடத்தில் அவமானங்களும் கெட்ட பெயர்களும் மூத்த அதிகாரிகளுடைய தொல்லைகளும் அதிக அளவிலான பணிசுமைகளும் வேலையில் அலைச்சல்களும் என உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை பார்த்திருப்பீர்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஜனவரி மாதத்திலிருந்து நீங்கள் பார்க்காத கஷ்டநஷ்டங்களே இல்லை என்றுதான் கூற முடியும். அவ்வளவு அதிக அளவிலான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்றாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு அதற்கான தீர்வுகள் என்பது கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தங்களுடைய மாற்றங்களால் உறுதி செய்கின்ற விதத்தில் உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் இந்த ஜென்மசனி காலகட்டம் முடிவுக்கு வருகிறது. அதன் பிறகு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மேற்கூறிய எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் விலகிவிடும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் முற்றிலுமாக உங்களை விட்டு ஒதுங்கிவிடும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனி தருணங்களில் முதியவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருந்திருக்கும். மனரீதியான உளைச்சல்கள், மன அழுத்தங்கள், கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு படிப்பின் மீது ஈர்ப்பு இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்ல மதிப்பெண்களை தேர்வில் பெற முடியாத நிலை இருக்கும். ஏனெனில் ஜென்மசனி காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு படிப்பில் கவனச்சிதறல்கள் அதிகம் இருக்கும். ஞாபக சக்தி குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். படிப்பில் ஆர்வமில்லாத சூழ்நிலைகள் இருந்திருக்கும். எனவே தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாத நிர்பந்தங்கள் ஏற்பட்டு இருக்கும். ஜென்மசனி காலகட்டத்தில் சொந்தமாக சுயமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பணத்தை சொத்தை தனங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்.
வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த லாபங்கள் கிடைப்பதில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருந்திருக்கும். உங்களுடைய பொருள்கள் விலை போகாத நிலை ஏற்பட்டு சரக்குகள் தேங்கி கிடந்திருக்கும். வியாபாரத்தில் போட்டிகளும் பொறாமைகளும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் தாக்கங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான இழப்புகளை ஏமாற்றங்களை இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் அனைத்தையும் ஏமாற்றத்தின் மூலமாக இழக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விரிசல் ஏற்பட்டு பிரிவுகள் கூட ஏற்படலாம். சில பேருக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு தடைப்பட்டு போயிருக்கக்கூடும். இந்த காலகட்டங்களில் எங்கு சென்றாலும் தடைகளும் தாமதங்களும் எங்கு சென்றாலும் கஷ்ட நஷ்டங்களும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் ஜென்மசனி காலகட்டத்தில் இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் வெளிநாட்டிற்கு சென்று நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணி சென்றவர்கள் அதிக அளவிலான பிரச்சனைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். வருமானங்களில்லாமலும் சொந்த நாட்டிற்கு திரும்பி வர முடியாமலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் போட்ட முதலீட்டை திரும்ப எடுப்பதே மிகப்பெரிய கடினம் என்ற சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இவ்வாறான பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு என்று பார்க்கின்றபோது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஜென்மசனியில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் மூன்று மாத காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கசப்பான நிகழ்வுகள் சிரமங்கள் நீங்கி பிரிந்த வாழ்க்கை துணை மறுபடியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் அனைத்தும் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல்வேறு விதங்களான சலுகைகள் உங்களை தேடி வரும். ஜென்மசனி முடிந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் விலகும். மனக்கஷ்டங்கள் மறையும். மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். கடந்த இரண்டரை வருட காலகட்டங்களாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா என்று அழுது நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் ஜென்மசனி காலகட்டத்திற்கு பிறகு கண்டிப்பாக உண்டு. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் முதல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். மனரீதியாக உடல் ரீதியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். ஜென்மசனி தருணங்களில் நீங்கள் எடுத்துக்கொண்டிருந்த மருந்து மாத்திரைகள் அனைத்தையும் தூக்கிப் போட்டுவிடக்கூடிய விதத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ வீண் விரய செலவுகள் மறையும். ஜென்மசனி நேரங்களில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களை மருத்துவராலேயே கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த சூழ்நிலை மாறி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு அதற்கான நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைத்து உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். ஜென்மசனி முடிந்த பிறகு கும்பம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். திருமண தடைகளை தாமதங்களை தோஷங்களை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அனைத்தும் விலகி திருமணம் இனிதாக நடந்தேறும். குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். வீடு இல்லாதவர்களுக்கு புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும். வாடகை வீட்டிலிருந்தவர்கள் சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான யோகங்கள் உண்டு. வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் தொழிலை நடத்திக் கொண்டிருந்தவர்களுக்கு சொந்த கட்டிடத்தில் மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு சென்றும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு வெளிநாட்டு விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும். இதுவரையில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. மேல் அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு அதிகரிக்கும். சொந்த தொழிலில் அதிக முதலீடுகள் செய்து தொழிலை விரிவுபடுத்தி லாபங்களை அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக எல்லாவிதங்களிலும் நீங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் கண்டிப்பாக சந்திக்க முடியும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி தருணங்களில் ஒரே நாளில் முடிக்க வேண்டிய காரியங்கள் நூறு நாட்களுக்கு இழுபறியாக இருந்த நிலை மாறி நீங்கள் நினைத்த காரியத்தை அதிவிரைவாக வெற்றிகரமாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகு உண்டு. தற்போது நீங்கள் ஜென்மசனியின் கடைசி காலகட்டத்தில் வந்துவிட்டதால் இனி வாழ்க்கையில் படிப்படியாக சனிபகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியும் தெளிவும் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியும் நிறைந்து கிடைக்கும்.